نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனாகிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இணை துணையற்றவன், தானல்லாத வேறு கடவுள்கள் சித்தாந்தங்கள் வணங்கி வழிபடுவதை வெறுப்பவன் ஏக இறைவன் என்னையும் உங்களையும் ஷிர்கிலிருந்து பித்அத்திலிருந்து பாதுகாப்பானாக என்ற இனிய பிரார்த்தனையோடு தலைப்புக்குள் வருகின்றேன். சோதனைகளின் போது பொறுமை என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் ஒரு மனிதனின் ஒட்டுமொத்த உலக வாழ்வும் சோதனைகளால் பின்னி பிணைந்தது. ஒரு மனிதன் தன்னுடைய தாயின் கருவறையிலிருந்து வெளிவருவது முதல் அவன் அவனுடைய கபருக்கு போய் சேருகின்ற வரைக்கும் அவனுக்கு இந்த உலக வாழ்வு ஒரு சோதனை களம் என்று இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் பாடம் புகட்டுகின்றது. அது மாத்திரமல்லாமல் ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது அந்த மனிதன் யாருக்கு குழந்தையாக பிறக்கின்றானோ, அந்த மனிதன் யாருக்கு எந்த பெற்றோருக்கு குழந்தையாக பிறக்கின்றானோ அந்த பெற்றோருக்கு மிக பெரும் சோதனையாக, மிக பெரும் அமானிதமாக அந்த பெற்றோருடைய சுவர்க்கத்தையோ அல்லது நரகத்தையோ தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சோதனையாக இந்த குழந்தை பாக்கியம் வழங்கப்படுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய நெஞ்சங்களே, ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் இந்த உலக வாழ்வு ஒட்டுமொத்தமான ஒரு சோதனை களம் என்பதை நானும் நீங்களும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சோனை சோதனைகளின் போதுதான் ஒரு மனிதனுக்கு பொறுமை வர வேண்டும். எங்களுக்கு நாங்கள் சொகுசான ஒரு வாழ்வை அனுபவித்த வண்ணம், எந்த கஷ்டங்களையும் முகம் கொடுக்காத வண்ணம், எந்த தியாகங்களையும் நாங்கள் செய்யாத வண்ணம் இலேசான ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு நாங்கள் பொறுமை காக்கிறோம், அல்லாஹுக்காக பொறுமையாக இருக்கிறோம் என்று எனக்கும் உங்களுக்கும் மார்பு தட்டி பேச முடியாது. காரணம், பொறுமை என்பது சோதனைகளின் போது வரவேண்டியதொன்று. சொகுசாக இருந்துவிட்டு நான் ஒரு பொறுமைசாலி, நான் அல்லாஹ்விடம் பிரதிபலனை எதிர்பார்க்கிறேன், அல்லாஹ்விடம் நான் கூலியை எதிர்பார்க்கிறேன் என்று எனக்கும் உங்களுக்கும் சொல்லிவிட முடியாது. மாறாக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சில போது இன்னல்களை, கஷ்டங்களை, இழப்புக்களை சந்திக்கின்ற பொழுது நானும் நீங்களும் எப்படி அதை முகம் கொடுக்கின்றோம்? அல் குர்ஆனும் சுன்னாவும் எனக்கும் உங்களுக்கும் வழங்கி இருக்கின்ற வழிகாட்டல்களின்படி நானும் நீங்களும் எப்படி என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கின்றோம், அமைத்துக் கொள்கின்றோம் என்பதில் தான் சோதனைகளின் போது பொறுமை என்ற விடயம் தங்கியுள்ளது. எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா சூரா ஆல இம்ரானில் நூத்தி நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா கூறி காண்பிக்கின்றான், இயம்சஸ்கும் கர்ஹுன் ஃபகத் மஸ்ஸல் கௌம கர்ஹுன் மிஸ்லு. உங்களுக்கு ஒரு சோதனை வந்ததென்றால் அது உங்களுக்கு மாத்திரம் வந்த சோதனை அல்ல, உங்களை போன்று உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கும் அதே மாதிரியான சோதனைகள் வந்திருக்கின்றது. வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். இப்படியான நாட்கள், கஷ்டமான இந்த நாட்கள் உங்களுக்கு முன் சென்றவர்களுடைய வாழ்க்கையிலும் கடந்து சென்றிருக்கின்றது என்று அல்லாஹு தாலா கூறிவிட்டு கூறுகின்றான். இப்படியான நாட்களை அல்லாஹு தாலா சோதனைகளை ஏன் வைத்திருக்கின்றான் என்பதை பற்றி அல்லாஹு தாலா தொடர்ந்து கூறுகின்றான். வலியஅலமல்லாஹு அல்லதீன ஆமனு. உங்களில் உண்மையாக விசுவாசிகள் யார், அல்லாஹுவை உறுதியாக ஈமான் கொண்டவர்கள் யார், முஃமினூன்கள் யார் என்பதை என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் இப்படியான சோதனைகளை காலத்துக்கு காலம் அல்லாஹு தாலா மாற்றி மாற்றி வைத்திருக்கின்றான் என்பதை அல்லாஹு தாலா அழகிய முறையில் கூறி காண்பிக்கின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, ஒரு நூறு வருடத்துக்கு முன்னால் இருந்த சமூகம் ஒரு வித்தியாசமான முறையில் சோதிக்கப்பட்டிருப்பார்கள். இன்று மிலேனியம் வேர்ல்ட் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில் இருக்கின்ற நாம் வித்தியாச வித்தியாசமான முறைகளில் நாங்கள் சோதனைகளை எதிர்நோக்குகின்றோம். அதே போன்று ஈமானிய உரமூட்டி வளர்க்கப்பட்ட அந்த சஹாபா சமூகம் வித்தியாசமான முறையில், ஆழமான முறையில் சோதிக்கப்பட்டார்கள் என்பதை வரலாற்று பக்கங்களை நாங்கள் புரட்டி பார்க்கின்ற பொழுது அறிந்து கொள்கின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் இறை பிரச்சனையாளர்களின் பண்புகளை பற்றி கூறி காண்பிக்கின்ற பொழுது முத்தகீன்கள் என்று அழைக்கப்படுகின்ற இறை பிரச்சனையாளர்களின் பண்பை பற்றி கூறி காண்பிக்கின்ற பொழுது சூரா பகராவின் நூத்தி எழுபத்தி ஏழாவது வசனத்தில் கூறி காண்பிக்கின்றான், வஸ்ஸாபிரீன ஃபில் பஅஸாஇ வத்தர்ராஇ வஹீனல் பஅஸ். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், இறை பிரச்சனையாளர்கள் முத்தகீன்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்களுக்கு சோதனைகள், இன்னல்கள், துயரங்கள், வாழ்க்கை கஷ்டங்கள் ஏற்படுகின்ற பொழுது சாபிரீன், அவர்கள் பொறுமையாளர்களாக இருப்பார்கள். உலாஇகல்லதீன ஸதகு, அவர்கள்தான் உண்மையாளர்கள். வ உலாஇக ஹுமுல் முத்தகூன், இப்படிப்பட்டவர்கள் யார் தெரியுமா? உண்மையான இறை பிரஜையாளர்கள், இறையச்சவான்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கூறி காண்பிக்கின்றான். ஆகவே இறை விசுவாசிகளின் பண்புகளில் ஒன்று சோதனைகளை எதிர்நோக்குகின்ற பொழுது பொறுமையாக இருப்பார்கள். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த உயரிய பண்பு என்னிடத்திலும் உங்களிடத்திலும் வர வேண்டும். அதே போல அல்லாஹு தஆலா சூரா பகராவின் இருநூத்தி பதினான்காவது வசனத்திலே கூறி காண்பிக்கின்றான், அம் ஹசிப்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்ஹுமுல் பஅஸாஉ வத்தர்ரா. உங்களுக்கு முன் சென்றவர்கள் உங்களுக்கு முன் சென்றவர்கள் முன்னோர்கள் பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்காத வரையில் நீங்கள் சுவனன் நுழைவீர்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா என்று அல்லாஹு தஆலா என்னை பார்த்து உங்களை பார்த்து கேட்கின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, சுவனம் நுழைவதென்பது லேசிமாசான ஒரு வேலை இல்லை. சுவனம் நுழைவதென்பது லேசிமாசான வேலை இல்லை. எங்களுக்கு வருகின்ற கஷ்டங்களை நாங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும், அடக்கிக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்தில் உதவி தேட வேண்டும். அல்லாஹ் சோதனைகளின் போது ஒரு முஃமின் எப்படி இருக்க வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் குர்ஆனும் சுன்னாவும் வழிகாட்டுகின்றதோ அந்த வழிகாட்டல்களுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் ஈமானிய உரமுள்ள ஈமானிய உரமூட்டி வளர்க்கப்பட்ட ஈமான்தாரிகளாக, இறை விசுவாசிகளாக, அல் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய வீரர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்க வேண்டும். மனம் தளர்ந்து விடக்கூடாது. எனக்கு மாத்திரம் இந்த சோதனைகள் ஏன்? அல்லாஹ் எனக்கு மாத்திரமா இந்த சோதனைகளை தருகின்றான்? ஏன் எனக்கு மாத்திரம் இந்த முசீபத்கள்? ஏன் என்னுடைய குடும்பத்தில் மாத்திரம் இத்தனை இன்னல்கள்? ஏன் எனக்கு இந்த கஷ்டங்கள்? நான் விரும்புகின்றவர்கள் மாத்திரமா மரணிக்க வேண்டும்?
இப்படியான சிந்தனைகள், வார்த்தை பிரயோகங்கள் ஈமானின் குறை என்பதை நானும் நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, என் ஈமானிய உறவுகளே, சோதனைகளின் போது நாங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். முஸ்லிம் எனும் இரண்டாம் தர நபிமொழி கிரந்தத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸ் இலக்கத்திலே பதிவாகியுள்ள ஒரு ஹதீஸ். முஃமினுடைய விடயத்தை பற்றி நபி அல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக கூறி காண்பிக்கின்றார்கள். அஜபன் லி அம்ரில் முஃமின், முஃமினுடைய விடயங்களை எடுத்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கின்றது. இன் அஸாபத்ஹு சர்ரா ஷக்கர, அந்த முஃமின் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவனுக்கு சந்தோஷமான விடயங்கள், மனம் குளிர வைக்கக்கூடிய விடயங்கள் அவனுடைய வாழ்க்கையில் நடந்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறான். வ இன் அஸாபத்ஹு தர்ரா சபர, அதே போல அவனுக்கு கஷ்டங்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில், சோதனைகள் அவனுடைய வாழ்க்கையை ஆட்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில், அவனுடைய ஈமானை சோதனை செய்து பார்க்கின்ற கட்டத்தில் சபர, அவன் இறைவனுக்காக பொறுமையை கடைபிடிப்பான். எனவே அன்பார்ந்தவர்களே, சோதனைகளின் போது பொறுமையாக இருப்பது என்பது ஒரு முஃமினுடைய பண்பு, ஒரு முஃமினுடைய பண்பு. அதே போல சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு அழகான ஒரு ஹதீஸ். சில நபித்தோழர்கள் நபி அவர்களிடம் வந்து கேட்கின்றார்கள், ஐயுன் நாசி அஷத்து பலாஅன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இந்த உலகத்திலேயே அதிகமாக மிகவும் ஆழமான முறையில் சோதிக்கப்பட்டவர்கள் யார் யா ரசூலல்லாஹ்? நபி அவர்கள் சொன்னார்கள், அல் அன்பியா, இந்த உலகத்தில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். சும்மல் அம்சல் ஃபல் அம்சல், நபிமார்களை போன்று சத்திய தூதை யார் இந்த மண்ணில் எடுத்து வைக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் ஆழமான முறையில் சோதிக்கப்பட்டவர்கள். சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், யுப்தலல் அப்து அலா கத்ரி தீனிஹி, ஒரு மனிதன், ஒரு அடியான் அவனுடைய மார்க்கப்பற்றின் அளவுக்கு அவன் சோதிக்கப்படுவான். சுப்ஹானல்லாஹ். அர்த்தம் என்ன தெரியுமா? என்னிடத்தில் உங்களிடத்தில் எவ்வளவு ஆழமாக ஈமான் இருக்கின்றதோ, நானும் நீங்களும் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றோமோ, என்னுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் அல்லாஹ்வின் இறைவசனங்கள் எந்த அளவு ஆழமாக வாழ்கின்றதோ அந்த அளவுக்கு எனக்கும் உங்களுக்கும் சோதனைகளும் இன்னல்களும் வந்து கொண்டே இருக்கும். யுப்தலர் ரஜுலு அலா கத்ரி எனவே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு சொல்லனா பல துன்பங்கள் வருகின்றதா, உங்களிடம் ஈமான் உண்டு என்பதற்கான ஒரு அடையாளம் இந்த ஹதீஸின் அடிப்படையில். உங்களுக்கு சோதனையே இல்லையா, உங்களுடைய ஈமானை பரிசோதனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த ஹதீஸின் விளக்கம். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் விடுகின்ற பல தவறுகளில் ஒரு தவறு என்ன தெரியுமா? ஒரு சோதனை எங்களுக்கு வந்தால் நாங்கள் மார்தட்டி பேசுகின்றோம், அல்லாஹ் என்னை சோதிக்கிறான். ஆனால் எனக்கு வருகின்ற அதே சோதனை வேறொரு மனிதனுக்கு வந்தால் பாத்தீங்களா, அல்லாஹ் அவனுக்கு கொடுத்துட்டான். சுப்ஹானல்லாஹ், ஒரு முஃமினுடைய நிலைப்பாடு இப்படி இருக்க முடியாது. ஒரு முஃமினுடைய நிலைப்பாடு இப்படி இருக்க முடியாது, கூடாது. அன்பார்ந்தவர்களே, நாம் எம்மை பரிசோதனை செய்து பார்த்துக் கொள்ள வேண்டும். எனக்கு வருகின்ற கஷ்டம் இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தா, அல்லாஹ்வுடைய தண்டனையா? எனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அது அல்லாஹ்வின் தண்டனையா, அல்லாஹ்வுடைய அருளா என்பது எனக்கு தெரியும். அதே போன்று ஒவ்வொருவரும் ஒவ்வொருடைய ஒவ்வொருவருடைய நஃப்ஸையும் பார்த்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மேற்கூறிய ஹதீஸின் அடிப்படையில் இந்த உலகத்தில் அதிகமாக ஆழமான முறையில் சோதிக்கப்பட்டவர்கள் இறை தூதை சுமந்து வந்த இறை தூதர்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் இந்த சத்திய தூதை தூதை எத்தி வைத்தார். விளைவு உங்களுக்கு தெரியும். அவரை பார்த்து அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் கூறுகின்றான், ஃபஸ்தஜப்னா லஹு, நாங்கள் நபி நூஹ் உடைய துஆவுக்கு பதில் கொடுத்தோம். அவருடைய துஆவை நாங்கள் அக்செப்ட் பண்ணினோம், அங்கீகரித்தோம். அது அவருடைய துஆவை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஃபனஜ்ஜைனாஹு வஅஹ்லஹு, நூஹ் நபியையும் அவருடைய குடும்பத்தையும் நாங்கள் பாதுகாத்தோம். எதிலிருந்து? மினல் கர்பில் அதீம், மிகப்பெரிய துக்கத்திலிருந்து நபி நூஹையும் அவருடைய குடும்பத்தையும் நாங்கள் பாதுகாத்தோம். நபி நூஹ் செய்தது என்ன? அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அவருக்கு சோதனை வந்த பொழுது அல்லாஹ்விடத்தில் சரணடைந்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தித்தார்கள். அவர்கள் உள்ளம் தளர்ந்து விடவில்லை. அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சுப்ஹானல்லாஹ், மகனுடைய விடயத்தில் சோதிக்கப்பட்ட விடயம் வருடா வருடம் என்னுடைய காதுகளையும் உங்களுடைய காதுகளையும் ஹஜ்ஜி பெரு ஹஜ்ஜி பெருநாள் தினத்தன்று வந்து செல்கின்றது. விடயம் படிப்பினை பெற்றோமா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எரியப்படுகின்றார்கள். அல்லாஹ்விடம் பொறுமையோடு மன்றாடி கேட்கின்றார். அல்லாஹு தஆலா நெருப்பை குளிராக மாற்றுகின்றான். இது எதற்கு கிடைத்த வெகுமதி? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமைக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த கிஃப்ட் இது. அதே போல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் எதிர்நோக்கிய பிரச்சனைகள், அவர்களுடைய வாழ்க்கையை சீண்டி பார்த்த சோதனைகள். சுப்ஹானல்லாஹ், ஃபஸபுருன் ஜமீல், அழகிய பொருள், அழகிய பொறுமை என்று அல்லாஹ் அல் குர்ஆன் சிலாகித்து பேசுகின்றது. அல் குர்ஆன் ஃபஸபுருன் ஜமீல், அழகிய பொறுமை என்று நபி யாக்கூபுடைய பொறுமையை சிலாகித்து கூறுகின்றது. அதே போல ஃபிர்அவுனை கொண்டு சோதிக்கப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சகோதரன் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன். எவ்வளவுதான் சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன், என்னோட என் அல்லாஹ் இருக்கிறான், எனக்கு நேர்வழி காட்டுவதற்கு அவனே போதுமானவன். சுப்ஹானல்லாஹ், இது ஏசி ரூம்ல கம்ஃபர்டபுளா இருந்து கொண்டு சொன்ன வார்த்தை இல்லை. கஷ்டங்கள் துன்பங்கள் எதிர்கொண்ட போது அவர்களுடைய உளவியலை அவர்கள் எவ்வாறு பாதுகாத்தார்கள்? ஈமானிய உறுதியோடு அவர்களுடைய உளவியலை அவர்கள் எவ்வாறு பாதுகாத்தார்கள்? அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். உளவியலுக்கும் பொறுமை என்ற விடயத்திற்கும் நெருங்கிய தொடர்புண்டு. நாங்கள் பொறுமையை கையாளுகின்ற பொழுது எங்களுடைய உளவியலை ஒரு சீரான நிலையில் வைத்திருக்கிறோம். எப்பொழுது பொறுமை இழக்கின்றோமோ உளவியலை நாங்கள் பாதிப்புக்குட்படுத்துகின்றோம். அன்பார்ந்தவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இங்க செய்தது என்ன தெரியுமா? உளவியலை உளவியலை சரியான நிலையில் வைத்தார்கள். இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன், சோதனைகளின் போது என்னோட அல்லாஹ் இருக்கிறான் என்று அவர்கள் அல்லாஹ்வை உறுதியாக நம்பியதோடு அவருடைய உள்ளத்தை திடப்படுத்திக் கொண்டார்கள். அல்லாஹு தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் பொறுமைக்கு பரிசாக கொடுத்தது வலகத் மனன்னா அலா மூசா வ ஹாரூன், நாங்கள் மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் அருள் புரிந்தோம். வனஜ்ஜைனாஹு
வகௌமஹுமா, அவர்கள் இருவரையும் அவர்களுடைய சமூகத்தினரையும் மினல் கர்பில் அதீம், பெரிய துன்பத்திலிருந்து நாங்கள் பாதுகாத்தோம் என்று அல் குர்ஆன் அவர்களை சிலாகித்து பேசுகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒரு முஃமினுடைய நிலைப்பாடு இப்படி இருக்க வேண்டும். என்ன விதமான கஷ்டங்கள் வந்தாலும் அல்லாஹ்விடம் சரணடைய வேண்டும். தஹஜ்ஜுதிலே நாங்கள் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும், மன்றாட வேண்டும், அல்லாஹ்விடம் எங்களுடைய விடயங்களை ஒப்படைக்க வேண்டும். அதில் நாங்கள் இன்பமடைய வேண்டும், ருசி காண வேண்டும். இது ஒரு முஃமினின் பண்பு. ஒரு முஃமினுக்கு கஷ்டங்கள் வருகின்ற பொழுது அவனுடைய விடயங்களை அவன் அல்லாஹ்விடம் ஒப்படைப்பான். அன்பார்ந்தவர்களே, நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். பிள்ளை பெற முடியாத வயது, முதுமை தள்ளாடுகின்ற வயது, அல்லாஹ்விடம் கையேந்துகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, வாட்ட சாட்டமான இளைஞனாக இருக்கும் பொழுது நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் யா அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை தந்துவிடு யா அல்லாஹ் என்று கேட்கவில்லை. சிரம சாத்தியமான நேரம், சிரம சாத்தியமான வயது, உலக நியதிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலவரம், அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்டார்கள். கால ரப்பி இன்னி வஹனல் ஆதமு மின்னி, யா அல்லாஹ் நான் வயோதிபமடைந்து விட்டேன், என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலமின்றி போய்விட்டது. வஷ்தஅல ரஅசு ஷைபா, என்னுடைய தலைமுடிகளோ நரை முடிகளாக மாறிவிட்டன. ஆனால் வலம் அகுன் பிதுஆஇக ரப்பி ஷகியா, உன்னிடம் துஆ கேட்பதை விட்டும் நான் ஓய்ந்து விடவில்லை, நான் மனம் தளரவில்லை என்று நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையாக அல்லாஹ்விடம் கேட்கின்றார்கள். நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அழகிய பொறுமையை பிடித்தார்கள். அல்லாஹ்விடம் மனது தளராமல் கேட்டார்கள். இதிலே எனக்கும் உங்களுக்கும் அழகிய பாடம் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, சில சிரம சாத்தியமான விடயங்களையும் பொறுமையை கொண்டும் துஆவை கொண்டும் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக வெற்றி கிட்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். அந்த வரிசையில் நபி அவர்கள் எதிர்நோக்கிய பிரச்சனைகளை நாங்கள் எப்படி பேசுகின்றோம்?
மக்கா வாழ்விலே இஸ்லாத்தை எத்தி வைக்கின்ற பொழுது குறைஷி காபிர்களின் பக்கத்தால் வந்த கஷ்டங்களையும் சோதனைகளையும் மாத்திரம் தான் நாங்கள் சிலாகித்து பேசுகின்றோம். ஆனால் நபி அவர்களுடைய வாழ்க்கையின் அவருடைய பிறப்பு சோதனைதான். நபி அவர்கள் அவர்களுடைய வாழ்வில் பிறந்தது முதல் சோதனைகளை எதிர்நோக்கிய வண்ணம் தான் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி அவருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். பிறக்கும் பொழுது ஒரு அனாதை தந்தையை இழந்தவர். பிறந்து சில மாதங்களில் தாயை இழந்தார். அதற்கு பின்னால் அவர்களை பொறுப்பெடுத்த தன்னுடைய அப்பா அப்துல் முத்தலிபை இழந்தார். அவரை பொறுப்பெடுத்த சாச்சா அபூ தாலிபை இழந்தார். அன்பார்ந்தவர்களே, சோதனைகள் நின்றுவிடவில்லை. சிறு வயதிலேயே வியாபாரத்தில் இறங்குகின்றார், ஆடு மேய்க்கின்றார், கஷ்டப்படுகின்றார், திருமணம் முடிக்கின்றார். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருமணம் செய்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அன்பான மனைவியை இழக்கின்றார், அன்பான மனைவியை இழக்கின்றார். சோதனைகள் ஓய்ந்த பாடில்லை. ஏழு பிள்ளைகளை அல்லாஹு தஆலா நபி அவர்களுக்கு ரிஸ்காக கொடுக்கின்றான். சோதனைகள் நின்ற பாடில்லை. Qasim, Abdullah, Ibrahim, Zainab, Ruqayya, Umm Kulthum, Fatima, ஏழு குழந்தைகளை, குழந்தை செல்வங்களை அல்லாஹு தஆலா நபி அவர்களுக்கு கொடுக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தவிர அனைத்து குழந்தைகளும் நபி அவர்கள் இறக்க முன்னால் இறந்து விடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய கலா கதிர் ஏற்றுக்கொண்டார்கள், பொறுமை காத்தார்கள், அல்லாஹ்விடம் உதவி தேடினார்கள். நபி அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாத்திரம்தான் நபி அவர்கள் மரணித்து ஆறு மாத காலங்களில் மரணிக்கின்றார்கள். அது தவிர ஏனையவர்கள் அனைவரும் நபி அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது மரணிக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு தந்தையும் தாயும் தன்னுடைய மனதில் கை வைத்து கேட்டு பாருங்கள், எங்களுடைய குழந்தைகளை அல்லாஹு தஆலா எடுத்து விட்டால் இப்படியான ஒரு சோதனையை நபி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்தான்.
இவ்வளவுக்கும் அவர் யார்? இறை தூதை சுமர்ந்தவர். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் பொறுமை காத்தார்கள். எனவே ஒரு முஃமின் சோதனைகளின் போது பொறுமை காக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, தனக்கு சோதனைகள் வருகின்ற பொழுது ஒரு முஃமின் கடைபிடிக்க வேண்டும். ஒரு முஃமின் ஒரு முஃமினுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அல்லாஹ் தஆலா என்னுடைய பாவங்களை மன்னித்து எனக்கு பாவ மன்னிப்பு அளிக்கின்றான். அதே போல எனக்கு சோதனைகள் வருகின்றதென்றால் இறைவன் என்னோடு இரக்கமாக இருக்கின்றான் என்பதுதான் அதற்கான அடையாளம். புகாரியிலே வருகின்ற ஒரு ஹதீஸ், மை யுரிதில்லாஹ பிஹி கைரன் யுஸிப் மின்ஹு. அல்லாஹ் யாரை நேசிக்கின்றானோ, யாருக்கு அல்லாஹ் நலமை நாடுகின்றானோ அவனை அல்லாஹ் தஆலா சோதிப்பான். மூன்றாவது அடையாளம் பொறுமைக்கான வெகுமதி. ஒரு முஃமினுக்கு சோதனைகள் வருகின்ற பொழுது ஒரு முஃமின் நினைவில் வைத்திருக்க வேண்டிய மூன்றாவது விடயம், எங்களுக்கு பொறுமைக்கான எப்படியான கூலியை அல்லாஹ் தஆலா வழங்க காத்திருக்கின்றான். சூரா ஜுமலில் ஜுமரில் பத்தாவது அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் தஆலா கணக்கின்றி கூலியை கொடுக்க காத்துக் கொண்டிருக்கின்றான். முஃமின்களின் பண்பு என்ன தெரியுமா? அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹ் வ இன்னா இலைஹி ராஜிஊன். முஃமின்களுக்கு சோதனைகள் வந்துவிட்டால் நாங்களே அல்லாஹ்வுக்குரியவர்கள், நாங்கள் அல்லாஹ்விடம் மீள செல்ல இருக்கின்றோம் என்று அவர்கள் அவர்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்வார்கள். உலாய்க அலைஹிம் ஸலவாத்தும் மிர் ரப்பிஹிம் வ ரஹ்மா. இப்படிப்பட்ட இறை விசுவாசிகளுக்கு அல்லாஹ்வுடைய அருள் இருக்கின்றது. வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். இப்படிப்பட்டவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறியிருக்கின்றார். அதே போல நான்காவது விடயம், கஷ்டத்தை பொறுத்து அல்லாஹ்விடத்தில் நாங்கள் உதவி தேட வேண்டும். சோதனைகளுக்கு முகம் கொடுக்கும் போது உடனே எங்களுக்கு பொறுமை வர வேண்டும், காலம் தாழ்த்தி அல்ல. அஸ்ஸப்ரு இந்த சதமத்தில் ஊலா ஊலா, பொறுமை என்பது முதற்கட்டத்தில் வர வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகின்ற பொழுது முழுமையாக அல்லாஹ்வுக்கு சரணடைந்து அந்த சோதனைகளை எதிர்கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்கக்கூடிய நல்லடியர்களாக மாற வேண்டும். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சம்பவம் உங்களுக்கு தெரியும். பொறுமை இழந்து விடுகின்றார். அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் பாடமாக அல்லாஹ் தஆலா கூறி காண்பிக்கின்றான். வலா தகு கசாஹிபில் ஹூத், ஹூத்துடைய மீனுடையவரை போன்று நீங்கள் இருக்க வேண்டாம், நபி யூனுஸை போன்று நீங்கள் இருக்க வேண்டாம், பொறுமை இழந்தார். வலா தகுன் கசாஹிபில் ஹூத் ஃபஸ்பிர் லிஹுக்மி ரப்பிக், அல்லாஹ்வுடைய நியதியை நீங்கள் ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருங்கள். வலா தகுன் கசாஹிபில் ஹூத், ஹூத்துடையவரை போன்று நபி நூ நபி யூனுஸை போன்று நீங்கள் இருக்க வேண்டாம், நிராசை அடைந்து விட வேண்டாம், பொறுமை இழந்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் சொல்லி காட்டுகின்றான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீன் மீனுடைய வயிற்றுக்கு சென்ற பொழுது, மீனுடைய மீனுடைய வயிற்றில் மாட்டிக்கொண்ட பொழுது அல்லாஹ்விடம் பொறுமையாக உதவி தேடுகின்றார். எப்படி? லா இலாஹ இல்லா அன்த் சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நான் உன்னை துதிக்கிறேன். இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நிச்சயமாக நான் தான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக இருந்து விட்டேன். யா அல்லாஹ், என்னை காப்பாற்றி விடு என்று நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பொறுமையை கொண்டு உதவி தேடினார்கள். அல்லாஹ் தஆலா நபி யூசு நபி யூனுசுக்கு விமோசனத்தை கொடுத்தான். எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் பார்த்த விடயங்களிலிருந்து படிப்பினை பெற்றவர்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் பொறுமையாளர்கள் கூட்டத்தில் சேர்த்து வல்லவன் ரஹ்மான் எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பரிசாக அளித்து அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் நாளை மறுமையில் கண்ணியப்படுத்துவானாக என்ற இனிய பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.